ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 55வது திருநாமம் துருவாய நமக. வசிஷ்ட மகரிஷிக்கு கண்ணபிரானிடம் விசேஷ ஈடுபாடு உண்டு. கண்ணனுக்கு மிகவும் பிடித்த பொருளான வெண்ணையாலேயே கிருஷ்ண விக்கிரகம் செய்து அந்த கண்ணனை வழிபட்டு வந்தார் அவர். அவர் ஆழ்ந்த பக்தியின் காரணமாக வெண்ணையாலான அந்த விக்கிரகம் உருகாமலேயே இருந்தது. அவரது சீடர்களிடம் எம்பெருமான் எடுக்கும் திருமேனிகள் எப்போதும் மாறுவதே இல்லை. அவனது பெருமைகள், தாமரை கண்கள், ஞானம், தூய்மை முதலியவை எப்போதும் மாறாது. மாறாத தன்மை கொண்டவன் இறைவன் என்று அடிக்கடி சொல்லி அதற்கு எடுத்துக்காட்டாக உருகாமல் இருக்கும் வெண்ணெய் விக்கிரகத்தை காட்டுவார். வெண்ணெயால் நான் அமைந்த இந்த விக்கிரகம் கூட உருகாமல் மாறாமல் இருக்கிறது பாருங்கள் என்பார். ஒரு நாள் வசிஷ்டர் தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் போது மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அவரது ஆசிரமத்துக்குள் நுழைந்தான். வசிஷ்டரின் வெண்ணெய் கண்ணனை கண்டான். வெண்ணெயை உண்ண வேண்டும் என்று அவனுக்கு ஆவல் ஏற்பட்டதால் அந்த வெண்ணெயால் ஆன விக்கிரகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்து வாயில் போட்டுக்கொண்டான். விக்கிரகத்தின் சிறிய பகுதியே மிச்சமிருந்த நிலையில் தியானத்திலிருந்து கண் விழித்து பார்த்த வசிஷ்டர் மீதமுள்ள பகுதியையும் விழுங்கிவிட்டு ஆசிரமத்தை விட்டு ஓடினான் அந்த சிறுவன். வசிஷ்டர் அவனை துரத்திக் கொண்டே சென்றார். அருகில் உள்ள காட்டை நோக்கி அந்த சிறுவன் ஓடினான். அங்கே ஒரு மகிழ மரத்தடியில் சில ரிஷிகள் தவம் புரிந்து கொண்டிருந்தார்கள். தங்கள் தவ வலிமையால் ஓடி வரும் சிறுவன் சாட்சாத் கண்ணபிரான் தான் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். துரத்தி கொண்டு ஓடி வந்த வசிஷ்டர், அவனை விடாதீர்கள், பிடித்து கட்டுங்கள் என்றார். அந்த ரிஷிகளும் கண்ணனை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி போட்டார்கள். ஏண்டா என் கண்ணனை விழுங்கினாய் என்று கோபத்துடன் அவனை பார்த்து கேட்டார் வசிஷ்டர். மாறுதல் இல்லாத அந்த விக்கிரகத்தை பாதுகாக்க இதுதான் ஒரே வழி. என் வயிற்றுக்குள் எப்போதும் மாறாமல் உங்கள் கண்ணன் இருப்பான் என்று சொல்லி அவன் புன்னகைத்த போது அவன் கண்ணபிரான் என்று வசிஷ்டரும் உணர்ந்து கொண்டார். வசிஷ்டரும் மற்ற ரிஷிகளும், கண்ணா, இப்போது அந்த விக்கிரகத்தை நீ விழுங்கிவிட்டால் இனி நாங்கள் எப்படி உன்னை கண்டு தரிசிப்பது என்று கேட்டார்கள். அடுத்த நொடி நான்கு திருக்கரங்களோடு திவ்ய ஆயுத்தங்களோடும் கூடிய திவ்ய மங்கள விக்கிரகத்தோடு எம்பெருமான் அவருக்கு காட்சியளித்தான். வசிஷ்டரின் பக்திக்கு உகந்த வெண்ணெய் வடிவில் உருகாமல் இருந்த நான் உங்கள் அனைவரின் பக்திக்கும் உகந்து இந்த தாமோதர நாராயண திருக்கோலத்தில் மாறாமல் எப்போதும் இங்கே எழுந்தருளி இருப்பேன். நீங்கள் என்னை தரிசிக்கலாம் என்றான் எம்பெருமான். அந்த திருத்தலம் தான் நாகப்பட்டினத்திற்கு அருகில் உள்ள திருக்கண்ணங்குடி. அங்கே ஸ்ரீதேவி பூதேவியுடன் தாமோதர நாராயண பெருமாள் எழுந்தருளியுள்ளார். இவ்வாறு எப்போதும் மாறாத வடிவங்களை எடுத்துக்கொள்வதால் எம்பெருமான் துருவ என்று அழைக்கப்படுகிறான். துருவ என்றால் மாறாத திருமேனியை உடையவன் என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 55வது திருநாமம். துருவாய நமக என்று தினமும் சொல்லி வருபவர்கள் திருக்கண்ணங்குடி தாமோதர நாராயண பெருமாளின் மாறாத அருளுக்கு பாத்திரமாவார்கள். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.